ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக புவியியல் பகுதியில் இந்தியா இதில் அமைவிடமும் இயற்கை அமைப்பும் இந்த பகுதியிலேருந்து வினாவிடை நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஜோக் நீர்வீழ்ச்சி எந்த ஆற்றில் இருந்து உருவாகிறது? சாராவதி. ஜோக் நீர்வீழ்ச்சி எந்த ஆற்றிலிருந்து உருவாகிறது? சாராவதி. குரு சிகார் அமைந்த இடம் எது? அபுமலை. குரு சிகார் அமைந்த இடம் வந்து அபுமலை. அடுத்து தாமோதர் ஆற்றின் வடக்கில் காணப்படும் குன்றுகள் வந்து ராஜ்மஹால் குன்றுகள். தாமோதர் ஆற்றின் வடக்கில் காணப்படும் குன்றுகள் ராஜ்மஹால் குன்றுகள். தாமோதர் ஆற்றின் தெற்கு பகுதியில் உள்ள பீடபூமி ராஜ்சிப் பீடபூமி. தாமோதர் ஆற்றின் தெற்கு பகுதியில் உள்ள பீடபூமி வந்து ராஜ்சிப் பீடபூமி. சாங்போ என்ற பெயரில் உருவாகும் ஆறு வந்து பிரம்மபுத்திரா ஆறு. சாங்போ என்ற பெயரில் உருவாகும் ஆறு பிரம்மபுத்திரா ஆறு. அடுத்து தீபகற்ப பீடபூமியின் வடபகுதி. தீபகற்ப பீடபூமியின் வடபகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா மத்திய உயர்நிலங்கள். தீபகற்ப பீடபூமியின் வடபகுதி வந்து மத்திய உயர்நிலங்கள். அடுத்து தீபகற்ப பீடபூமியினை இருசமமற்ற பகுதிகளாக பிரிப்பது எதுனா நர்மதை ஆறு. தீபகற்ப பீடபூமியினை இருசமமற்ற பகுதிகளாக பிரிப்பது நர்மதை ஆறு. அடுத்து தாமோதர் ஆற்றின் வடக்குள்ள பீடபூமி வந்து ஹசார்பாக்கு. தாமோதர் ஆற்றின் வடக்குள்ள பீடபூமி ஹசார்பாக்கு. அடுத்து பகல்கண்ட் பீடபூமியின் மத்திய பகுதி எவ்வாறு அமைந்துள்ளது? மேடாக அமைந்துள்ளது. பகல்கண்டு பீடபூமியின் மத்திய பகுதி வந்து எவ்வாறு அமைந்துள்ளதுன்னா மேடாக அமைந்துள்ளது. அடுத்து மிக பரந்த பெரிய சமவெளி எது? கங்கை சமவெளி. மிக பரந்த பெரிய சமவெளி வந்து கங்கை சமவெளி. கங்கை சமவெளியின் மேற்கில் எந்த ஆற்றிடை சமவெளி அமைந்துள்ளது? கங்கை மற்றும் யமுனை. கங்கை சமவெளியின் மேற்கில் எந்த ஆற்றிடை சமவெளி வந்து அமைந்துள்ளது? கங்கை மற்றும் யமுனை. அடுத்து ராஜஸ்தான் சமவெளியில் மூன்றில் இரண்டு பகுதி பாலைவனமாக காணப்படுவது எதுனா மேற்கு ராஜஸ்தான். ராஜஸ்தான் சமவெளியில் மூன்றில் இரண்டு பகுதி பாலைவனமாக காணப்படுவது பகுதி வந்து மேற்கு ராஜஸ்தான். பாபர் படிவுகளில் ஆறுகள் எவ்வாறு ஓடுகிறதுனா நிலத்தடி நீராக ஓடுகின்றன. பாபர் படிவுகளில் ஆறுகள் வந்து நிலத்தடி நீராக ஓடுகின்றன. பீர்பாஞ்சல் மலைத்தொடர் எங்கு அமைந்துள்ளது? காஷ்மீரில் அமைந்துள்ளது. பீர்பாஞ்சல் மலைத்தொடர் வந்து எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா காஷ்மீரில் அமைந்துள்ளது. சிவாலிக் மலை மலையின் சராசரி உயரம் எவ்வளவு? சுமார் ஆயிரம் மீட்டர். சிவாலிக் மலையின் சராசரி உயரம் வந்து ஆயிரம் மீட்டர். அடுத்து பனி உறைவிடம் என்று அழைக்கப்படுவது எதுனா இமயமலை. பனி உறைவிடம் என்று அழைக்கப்படுவது இமயமலை. எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம் என்னென்னா எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு மீட்டர். எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம் எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு மீட்டர். காரகோரம் மலைகள் அமைந்துள்ள இடம் வந்து தென்மேற்கு காஷ்மீர். காரகோரம் மலைகள் அமைந்துள்ள இடம் தென்மேற்கு காஷ்மீர். அடுத்து சிப்கிலா கணவாய் அமைந்துள்ள இடம் இமாச்சல பிரதேசம். சிப்கிலா கணவாய் அமைந்துள்ள இடம் வந்து இமாச்சல பிரதேசம். அடுத்து நாதுலா ஜலபுல்லா கணவாய்கள் அமைந்துள்ள இடம் சிக்கிம். சிப்கிலா கணவாய் அமைந்துள்ள இடம் வந்து இமாச்சல பிரதேசம். நாதுலா ஜலபுல்லா கணவாய்கள் அமைந்துள்ள இடம் வந்து சிக்கிம். அடுத்து ஆனைமுடி சிகரத்தின் உயரம் ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஐந்து மீட்டர். அடுத்து மிக தாழ்வான கடற்கரை சமவெளி காணப்படும் பகுதி வந்து தென் பகுதி, தென்னிந்திய பகுதி. மிக தாழ்வான கடற்கரை சமவெளி காணப்படும் பகுதி வந்து தென்னிந்திய பகுதி. அரபிக்கடலில் உள்ள இந்திய யூனியன் பிரதேசம் வந்து லட்சத்தீவுகள். அரபிக்கடலில் உள்ள இந்திய யூனியன் பிரதேசம் எதுனா லட்சத்தீவுகள். அடுத்து இந்தியாவின் வடக்கில் இமயமலை தொடரில் உள்ள மலைகள் வந்து இந்துகுஷ், காரகோரம். இந்தியாவின் வடக்கில் இமயமலை தொடர்கள் வந்து இந்துகுஷ் மற்றும் காரகோரம். இந்தியாவின் வடக்கில் இமயமலை தொடரில் உள்ள மலைகள் எதுனா இந்துகுஷ், அடுத்து காரகோரம். அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் வடக்கு இயற்கை வந்து இமய இமயமலை. வடக்கு இயற்கை எல்லை எதுனா இமயமலை. வீடியோ மூலியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா மற மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கொடுத்துருக்க புவியியல் பகுதி வினா விடையில் எதுவும் ஆன்சர் த தவறான பகுதியாக இருந்தால் அதை சுட்டி காட்டுங்க. அது மற்றவங்களுக்கும் திருத்துவதற்கு உதவும் நம்புகிறேன். நம்ம நாளைக்கும் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் ரெண்டாவது பாடத்துலேருந்து நம்ம வந்து வினாவிடை பார்க்கலாம். நன்றி.